காந்தியை நினைச்சுதான் டென்ஷன். இப்பெல்லாம் அலோஃபா சுத்திட்டு இருக்காரு.
இனிமே சத்தியமா குடிக்கூடாதுடா.
தேவனின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
அட்டன் பண்ணா ஒரு பொண்ணு நியூடா இருக்கும். இப்போ பாரு, அட்டன் பண்ற ஒரு பொண்ணு நியூடா இருப்பா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்னாப்னாலே அப்படிதான் போல, எல்லாருமே இப்படிதான் பேசுவானுங்க போல. இன்னொன்னு இன்ஸ்டாலே நமக்கு வடக்கனுங்கெல்லாம் அந்த மாதிரி தான் வீடியோ கால் பண்ணுவானுங்க, திடீர்னு யாருன்னே தெரியாது. அடுத்த நாள் இந்த பொண்ணு இந்த வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு 20,000 ரூபாய் காசு கேட்டுச்சு. அப்புறம் அதை அவ என்ன பண்ணிட்டான்னா, அடுத்ததுதான் அடுத்த நாள் தான் இந்த வீடியோ வருது. அது கூடவே ஒரு பண்ற வீடியோவும் சேர்த்து இந்த வீடியோ வருது. இவங்கள்ட்ட நான் என்ன சொன்னேன்னா, ஒருவேளை என்னை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ற மாதிரி இருக்காங்க, அப்படி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இதை பப்ளிஷ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சூசைட் பண்ணுவாங்க, நான் தான் செத்து போயிடணும்னு நினச்சி தான் போனேன். இன்னொன்று, நான் இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கான நிறைய முயற்சி எடுத்தேன். இப்போ ரீசெண்டாக கூட நானும் என் தம்பி சண்டை போட்டு தான் இருக்கோம். காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவன் குழந்தைய பார்த்துட்டு வர்றனாலாம் ரொம்ப அழுகுறான். சண்டை போட்டு நீ இங்கேருந்து கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட அடிச்சு விரட்டின மாதிரியே விரட்டிட்டேன்.
வீடியோ கால் இஷ்யூ வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து நான் இல்லைன்னு அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் தான் அது அப்படின்னு மாதிரி நிறைய பேர் வந்து என்னடா மாட்டிக்கிட்ட மணி, மாட்டிக்கிட்ட பங்கு அப்படின்னு அதெல்லாம் போட்டிருந்தாங்க, டேக்லைனா போட்டிருந்தாங்க.
மாத்திலாம் பேசவே இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, அதுல 2 வீடியோ இருக்குங்க. ஏன்னா எனக்கு தான் தெரியும் என்ன இன்சிடென்ட் நடந்துச்சு. ஸ்னாப்னா என்னன்னே தெரியாம ஸ்டோரியிலலாம் வந்து இதான் என்னோட ஸ்னாப் ஐடி, அது ஒரு பிரைவேட் இதுன்னே தெரியாது. நான் இதுதான் என்னோட ஸ்னாப் ஐடி, நான் ஃபாலோவர்ஸ் கெயின் பண்றதுன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு போட்டு ரெக்வஸ்ட்டாக வந்து குவிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ நான் வந்து வீடியோ கால் வந்துச்சு, அதுக்கு முந்தின நாளே வந்துச்சு. அட்டன் பண்ணால் ஒரு பொண்ணு நியூடாக இருக்கும். அப்போ வந்து பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு கிட்ட, ஃப்ரெண்டு இங்கே ஒரு பக்கத்தில் இருந்தா, இப்போ பாரு அட்டன் பண்ணுற ஒரு பொண்ணு நியூடாக இருப்பா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்னாப்னாலே அப்படிதான் போல, எல்லாருமே இப்படி தான் பேசுவாங்க போல. ஏன்னா ஸ்னாப்னா எனக்கு பொதுவாக சொன்னது இது ப்ரைவேட்டாக பேசுவாங்க, இந்த மாதிரி செக்யூராக இருக்கும் அப்படி இப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுனால நான் ஒரு வேளை இதுதான் இதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க போலன்னு நினச்சிட்டேன். இதை பெருசாக எடுத்துக்கல. இன்னொன்று, இன்ஸ்டாலே நமக்கு வடக்கணுங்கள்லாம் அந்த மாதிரி தான் வீடியோ கால் பண்ணுவானுங்க, திடீர்னு யாருன்னே தெரியாது. ஸோ நான் அட்டன் பண்ண உடனே அந்த பொண்ணு நியூடாக இருக்க பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு தான் கூட இருக்கிறவங்க தான் சொன்னா, அண்ணே இந்த மாதிரி மூஞ்சியை காட்ட மாட்டேங்கிறாங்கண்ணே, ஏதோ வேணும்னே பண்ண மாதிரி இருக்கு, மூஞ்சியை காட்ட சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ மூஞ்சியை காட்டுன்னு சொல்லும் போது தான் அந்த கால் கட் ஆயிருக்கும். ஆனா உண்மையான வீடியோல மூஞ்சியை காட்டுங்கன்னு சொல்லுவேன், அவங்க கையை காமிச்சு காட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நான் கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். சொன்ன உடனே இந்த பக்கத்துல இருந்த ஃப்ரெண்டோட மூஞ்சி லைட்டா உள்ள வந்துரும், அவங்க பயந்து கட் பண்ணுவாங்க. இதுதான் அந்த வீடியோ கால் உண்மையான நடந்த வீடியோ.
இது தெரிஞ்ச பொண்ணு தான், அதாவது உங்களுக்கு
யாருன்னே தெரியாது, யாருன்னே தெரியாது.
அப்புறம் எப்படி அந்த வீடியோ வந்து வைரல் ஆச்சு? ஐ மீன் தெரிய வந்து
அதான் அடுத்த நாள் இந்த பொண்ணு இந்த வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு 20,000 ரூபாய் காசு கேட்டுச்சு.
அப்படிங்களா?
ஆமா, மறுநாள் காலையில காசு கேட்டுச்சு. நான் வந்துட்டு அதை நான் தப்பாவே பேசல, நீ ஸ்ப்ரெட் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸ்ப்ரெட் ஆகும்போது பாசிட்டிவாக தான் எனக்கு கமெண்ட் வந்துச்சு. அவன் என்ன தப்பா பேசுறான், நீ தானே இப்படி இருக்க அப்படி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்துச்சு ட்விட்டர்ல ஸ்ப்ரெட். அப்ப நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு ட்விட்டர்லாம் கிடையாது, அக்கௌண்ட் கிடையாது. அப்ப நான் அதெல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்னாப்ல இந்த பொண்ணுக்கே அமுச்சு விட்டுட்டு இருந்தேன் நக்கலா. எனக்கு பாசிட்டிவாக தான் கமெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு நான் நக்கலா அமுச்சு விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அதை அவன் என்ன பண்ணிட்டான்னா, அடுத்ததுதான் அடுத்த நாள் தான் இந்த வீடியோ வருது. அது கூடவே ஒருத்தன் மாஸ்டர்பேட் பண்ற வீடியோவும் சேர்த்து இந்த வீடியோ வருது. அதுல என்ன விஷயம்னா, நான் ஒரு ரிங்கு போட்டிருப்பேன் அப்போ, பிளாக் கலர் ரிங்கு. ஆனா அந்த ரிங் வந்து இந்த மாதிரி பட்டையா இருக்கும்.
அவன் என்ன அந்த வீடியோவில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இதே மாதிரி ஒரு ரிங்கு, பிளாக் கலர் ரிங்கு வேணும்னே போட்டுட்டு மேஸ்டர்பேட் பண்ணதுக்கப்புறம் லிட்ரலாக கையை அப்படி காமிப்பாங்க, அந்த ரிங்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே. அந்த பொண்ணுமே என்கிட்ட சொன்னது வந்து இந்த ரிங்கு போதும் நீ இது பண்றதுக்கு அந்த மாதிரி சொன்னா எனக்கே பயம் வந்துருச்சு, இத்தனை பேர் இது உண்மை நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணி சிஎஸ்ஆர் காப்பிலாம் அமுச்சு விட்டேன் அந்த பொண்ணுக்கு. உடனே அவ பயந்துட்டு டெலீட் பண்ணிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் எப்போ போன வருஷம் நவம்பர்ல நடந்துச்சு இந்த இன்சிடென்ட். நவம்பருக்கு அப்புறம் இத்தனை நாள், அதுக்கப்புறம் ஜனவரி வரைக்கும் நான் காலேஜ் ஈவெண்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்கேன். பிப்ரவரி வரைக்கும் காலேஜ் ஈவெண்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்கேன். இந்த இடத்துலலாம் நிறைய பூம் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த வீடியோ அதோட முடிஞ்சுச்சு கான்செப்ட். மேல நான் என்ன பண்ணிட்டேன், நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கிற ஒரு லீடரை சந்திக்கிறேன். அது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் மீட்டப், நிறைய எல்லாருமே பார்க்காங்க, நானும் அதோட ஒன்றா பார்க்குறேன். அதெல்லாம் பார்த்துட்டு நான் இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவன் தான் முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி முடிவு பண்ணிட்டு ஆப்போசிட் பார்ட்டியில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த வீடியோவை எப்படியோ அந்த பொண்ணுகிட்ட இருந்து வாங்கினானுங்களா, தேடி கண்டுபிடிச்சானுங்களான்னு தெரியல. அதை வச்சுட்டு இப்போ வந்து மணியோட வீடியோ சிக்கியிருக்கு, இவன் யாருன்னு பார்த்தா இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கிற ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சந்திச்சு இவன் வாழ்த்து பெற்ற போது அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம அவரோட நான் இருக்கிற போட்டோவை எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கானுங்க. எனக்கு காலேஜ் அப்போ ஒரு பக்கம் பார்த்தா இவனெல்லாம் காலேஜ் பண்ணி கூப்பிட்டீங்களா, இவன் பாருங்க காலேஜில் இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட இவன் மாதிரி நீங்க காலேஜுக்கு கூப்பிடுறீங்க, காலேஜுக்கு கூப்பிட்டு அவன் பொண்ணுங்களை உஷார் பண்ணி அவன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு பக்கம். மொத்தத்துல ஒரு இந்த விஷயத்தை எடுத்ததுக்கான காரணம் வந்து நான் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவன் தான் நினைச்சிட்டு, ஆனா அதுக்கப்புறம் நான் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிலும் கிடையாது, அந்த ஜாதிக்காரனும் ஜாதியை சேர்ந்தவனும் கிடையாது அப்படிங்கிறத நான் நிரூபிச்சு தான் கிட்டத்தட்ட அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்தேன்.
இதான் உண்மைன்னு சொல்லும் போது யாருமே நம்பலங்கிறப்போ உங்களுக்கு ஒரு வழி இருந்துச்சு.
ஆமா, ரொம்ப அது எதை வச்சு நம்புறாங்கன்னே தெரியல. ஏன்னா அந்த வீடியோ வந்து உண்மையான வீடியோனா நான் ப்ராக்டிக்கலாக யோசிச்சாலே போதும். இப்படி வீடியோ நான் பேசிட்டு இருக்கும்போது மூஞ்சியை காட்டுங்கன்னு இப்படி கையை கொண்டு வரும்போது கட் ஆயிருக்கு. எல்லாருக்குமே தெரியும் பேக் கேமரா ஓப்பன் பண்ணணும்னா மறுபடியும் இந்த கையை கொண்டு வந்து தான் நான் டபுள் டேப் பண்ணி தான் பேக் கேமரா ஓப்பன் பண்ணணும். அப்ப நான் கை இங்கே இருக்கும்போது எப்படி பேக் கேமரா ஓப்பன் ஆகும்? சரி, நான் கேமரா இங்கே இருக்கு, மேலே சீலிங்ல ஃபேன் இருக்கு, நான் ஃபார்மல் ட்ரெஸ்ல இருக்கேன், இது எல்லாமே வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது பேக் கேமரா ஓப்பன் பண்ணோன்னே எப்படி ரெஸ்ட் ரூம்ல இருப்பேன்? அப்போ அந்த வீடியோ எடிட்டட் வீடியோங்கிறது ப்ராக்டிக்கலாக யோசிக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனா யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று சிக்கிருச்சு, இவன் சிக்கிக்கிட்டான், அதை வச்சு நம்ம டிஃபைன் பண்ணணும், அது மட்டும்தான் அவங்களோட மோட்டிவ்.
வேற எந்தெந்த விஷயம் கவனமா இருக்க வேண்டியது
எல்லாத்துலேயுமே? இப்போ ஒன்றும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டு, நான், அவனோட ஆள், 3 பேரும் டீ குடிச்சிட்டு இருந்தோம். இங்கே ஒரு பேக்கரியில் பக்கத்துல இருக்கு. ஒருத்தன் வந்து 3 பேரையும் சேர்த்து போட்டோ எடுத்தான், அதை மென்ஷன் பண்ணி கூட போட்டிருந்தான். அடுத்த நாள் பார்த்தா என்னையும் அந்த பொண்ணையும் மட்டும் இருக்கிற போட்டோவை எடுத்துட்டு கனி இல்லாமல் வேறொரு பெண்ணுடன் சுற்றி தெரியும் மணி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் போடுறாங்க.
இதே பிரச்சனை தான் கணிக்கு இருக்கும் இல்லையா? நம்ம எங்கேயாவது ஏதாவது ஒரு பையன் கூட
நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே விளக்கம் கொடுத்துட்டேன். விமர்சனத்துக்கு பயப்படுறவங்க மட்டும்தான் இதுக்கு. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க, விமர்சனத்துக்கு பயப்படாதவங்க எப்படி வேணாலும் போல்டா இருக்கலாம்.
உங்களுக்கு சூசைட் தாட்ஸ்லாம் வந்திருக்கா?
வந்திருக்கு. இப்போ இந்த வீடியோ கால் இஷ்யூல கூட லாஸ்ட்டாக அம்மாவை மட்டும் போய் பார்த்துட்டு இருந்துட்டு, ஏன்னா எனக்கு வந்து நியூஸ்லலாம் போட்டாங்க, நியூஸு அந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸ்லாம் போட்டு பணத்தளவில் நம்ம அடிபட்டு கிடக்கிறோமே தவிர நல்ல பேர், தகப்பன் இல்லாமல் 2 பிள்ளையும் 3 பிள்ளைங்களையும் நல்லபடியாக வளர்த்துருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நல்ல பேர். ஐயோ அம்மாவை என்னென்னலாம் பேசியிருப்பாங்கன்னு யோசிச்சு நான் கிட்டத்தட்ட அந்த முடிவுக்கு போயிட்டேன். ஏன்னா எனக்கு தப்பு பண்ணிட்டு இவ்வளோ வாங்கியிருந்தாலும் தெரியாது, தப்பு பண்ணாமலே நமக்கு ஒரு பேர் கொடுத்தணும்னு நினச்சாங்க குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை மட்டும் லாஸ்ட்டாக போய் ஒரு டைம் பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு போனேன். ஆனால் அம்மா அதுக்கு முன்னாடி வீடியோ இன்னுமே அன்லிஸ்ட்டில் இருக்கும், வீடியோலாம் எடுத்து வச்சுட்டேன். நான் இப்படி அதான் நம்ம இதுக்கு இதுதான் இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் காரணம்லாம் சொல்லி வீடியோலாம் எடுத்து அன்லிஸ்ட்டில் போட்டுட்டு இவங்கள்ட்டெல்லாம் பசங்கள்ட்டெல்லாம் என்ன ரீசன்லாம் எதுக்குலாம் சொல்லாமல் ஒரு வேளை ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இந்த மாதிரி இந்த வீடியோ மட்டும் பப்ளிஷ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இவங்கள்ட்ட நான் என்ன சொன்னேன்னா, ஒரு வேளை என்னை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்காங்க, அப்படி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இதை பப்ளிஷ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் உண்மை அது கிடையாது. நான் வேற ஒரு இது யோசிச்சிருந்தேன், சூசைட் பண்ணணும், நான் தான் செத்து போயிடணும்னு நினச்சி தான் போனேன். ஏன்னா பேருக்காக தான் இவ்வளோ பண்ணது, பேரே கெட்டு போச்சு அப்படின்னு தெரியும் போது எனக்கு இப்படிலாம் இவங்கெல்லாம் அதுக்கப்புறமா எனக்கு நம்பிக்கை வச்சுருப்பாங்க என் மேலாம் தெரியாது. எனக்கு என்னன்னா ஒவ்வொரு பொண்ணு சும்மா கமெண்ட் பண்ண கூட அண்ணா இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு பண்ண கூட என்ன உங்ககிட்ட வீடியோ கால் பேசுறானோ அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட இண்டிவிஜுவலாக இன்பாக்ஸில் போய் அவன் ஒருத்தன் ஐடியில கூட மூஞ்சி இல்லை, அவன் ஜாயின்ட் 1 week ஆகோ 10 days ஆகோ இப்படி இருக்கு ஐடி எல்லாமே. அதுக்குன்னே செப்பரேட்டாக ஐடி ஓப்பன் பண்ணி டிஃபேம் பண்ணுறதுக்குன்னே டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பொண்ணுங்கெல்லாம் ஒவ்வொரு பொண்ணுங்களும் வந்து அண்ணா இப்படிலாம் பேசுகிறானுங்கண்ணா அப்படிலாம் பண்ணுறானுங்கண்ணா, ஒரு பொண்ணுங்க ஃபோட்டோ எடுத்து அந்த பொண்ணு ஒல்லியாக இருக்கிற ஒரு பொண்ணை அவங்களும் ஒரு இன்ஃப்ளூயன்சர், அவங்க வீடியோ எடுத்து கடைசியாக அந்த வீடியோ கால் பேசுகிற பொண்ணை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வீடியோ ஐடியா போட்டு விட்டானுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி அந்த பொண்ணுங்கள்லாம் கஷ்டப்படுத்துறானுன்னு தெரியும் போது ரொம்ப நம்மளால இத்தனை பேர் சஃபர் ஆகிறாங்கன்னு தெரியும் போது இந்த மாதிரி முடிவு எடுக்கணும்னு தோணுச்சு. அம்மாவை போய் பார்க்க போனேன். பார்த்தா அம்மா போய் போன உடனே புள்ள வந்திருக்கான்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்க. இந்த சாவு வீட்டுக்கு வருவாங்கல்ல அந்த மாதிரி எல்லாரும் வந்து வந்து என்னப்பா இப்படி பேசுகிறாங்க எல்லாம் அப்படி இப்படின்னு கேட்டாங்க. நான் எல்லாம் பேசும்போதும் உடஞ்சி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நமக்கே நம்ம பிள்ளையே தெரியாதா, இங்கேயே பிறந்து வளர்ந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்போ பேசுனதுக்கு அப்புறம் தான் இல்லை நம்ம ஊரில் நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, அவங்கெல்லாம் அவ்வளோ தூரம் நம்மளை நம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் அதுலேருந்து ரெக்கவர் ஆகியே வந்தேன். எதுவுமே தப்பு இல்லை.
பிரேக்கப் சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணி நீங்கள் என்னதான் போல்டாக பேசினாலும் அது வெளியே காமிச்சதே கிடையாது. எனக்கு வந்து ரெண்டு பேர் மேலே விமர்சனங்கள் வச்சா கூட அந்த பிரேக்கப் சுச்சுவேஷன் உங்களுக்கு முன்னே தெரியும். அந்த காலகட்டம் குறிப்பிட்ட காலகட்டத்தில் நீங்கள் யார்ட்டா ஷேர் பண்ணீங்களா?
அதான் அந்த ஃபீலை கூட எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. இப்போ அதில் நான் பேச அதை நான் பேசினா கூட எனக்கு என்ன பேர் வருதுன்னா இவன் வந்து அதை பற்றி பேசி தான் ஃபேம் ஆகிறான் அப்படின்ற மாதிரி வருது. உண்மையை சொன்னால் இன்னைக்கு வரைக்குமே எனக்கு என்ன நடந்துச்சுங்கிறத நான் ஓப்பன் அப் பண்ணதே கிடையாது இது வரைக்கும் சொல்கிறேன். அப்படி நான் வந்து இவங்க நினைக்கிற மாதிரி சீப்பாக நான் ஃபேம் ஆகணும்னு நினச்சிருந்தேன்னா எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டு நான் என் நேரத்துக்கு நான் வந்து பெரிய தியாகி அப்படின்னு சொல்லிட்டு நின்றுருப்பேன். அப்படியாப்பட்ட அவசியம் எனக்கு இல்லை. இன்னொன்று அவங்க தப்பே ரியலைஸ் பண்ணாம இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கூட நான் கோவத்தில் ஏதாவது பேசலாம். உண்மையை சொன்னால் நான் அவங்க தப்பை ரியலைஸ் பண்ணி என்கிட்ட பேசிட்டாங்க. அப்போ நான் முடிவு பண்ணது, நமக்கு ஏன் இந்த மாதிரி வலிக்குது, நமக்கு நம்ம ரொம்ப ட்ரூவாக இருந்துட்டோம், அதனால தான் வலிக்குது, அப்போ நம்மளும் பொறுக்கி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் சென்னைக்கு வந்தேன்.
ம்.
சென்னைக்கு வந்தபோது இவனுங்களை பார்த்துட்டேன். அதனால அதான் நீங்கள் பிரேக்கப்புக்கு எப்படி கடந்தீங்கன்னு கேட்டால் இவனுங்க தான் மருந்து, இவனுங்களால தான் அதை விட்டு வெளியே வந்து முடிச்சு.
ம்.
ஆனால் கஷ்டமாக இருக்கும். எப்போல்லாம் நான் தனியாக இருக்கணும் அப்போல்லாம் நிறைய ஃபீல் பண்ணுவேன். என்ன வேணா நம்ம மற்றவங்க மாதிரி பிரேக்கப் இல்லைல்ல, நம்மளது நிறைய மெமரிஸ் இருக்குது.
ம். ம்.
சோஷியல் மீடியாவில் நம்ம சும்மா இருந்தாலுமே பழைய வீடியோஸை யாராவது ஷேர் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க வந்து இறங்கி இறங்கி தான் போகிறாங்க, மணி வந்து திமிரா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே எங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்றது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதனால தான் நான் இதை பற்றி பேசவே வேணாம். இது நடக்கிறது இப்போ நான் அப்படி ஒரு வேளை இல்லை நம்ம இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி விட்டுட்டு வேற ட்ராக்ல போகணும்னு நினச்சிருந்தா இந்த 1.5 இயர்ஸ் பிரேக்கெல்லாம் தேவையில்லை.
ம். ம்.
எனக்கு 1008 ரீசன் இருக்குது அப்படி சொல்லிட்டு நான் வந்து கடந்து போக முடியும். இன்னொன்று எனக்கு வீட்டில் எவ்வளோ ப்ரெஷரு எல்லாமே, அதாவது இன்னொரு கல்யாணம் அப்படி இப்படின்னு ப்ரெஷரு அப்படின்லாம் உங்களுக்கு தெரியும்.
நிறைய பேர் சொல்றாங்க உங்களால தான் உங்க தம்பியும் வந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ அது எவ்வளோ எமோஷனலாக உங்களுக்கு இருக்கு?
ஆனால் இந்த என் தம்பியும் என்னால் தான் பிரிஞ்சிட்டான்னா அதை நான் ஒரு 50% ஏற்றுப்பேன்.
ம்.
ஏன்னா அவன் எனக்காக வந்தான், ஆனால் நான் சொல்லி பிரியலை.
ம். ம்.
சொல்லப்போனால் எனக்கு பிரேக் ஆனதுக்கு அப்புறமுமே அவன் வந்து அங்கே அவங்க வீட்டில் தான் இருந்தான், அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தான்.
ம். ம்.
ஸோ அவனை நான் எந்த விதத்துலையுமே இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு முயற்சி பண்ணல.
ம்.
அவனாக சில விஷயங்களை பார்த்துட்டு வந்தான்.
ம்.
அதை தாண்டி இப்போது அதான் அவன் குழந்தைய பார்க்காம இருக்கான்றது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அதை அவனாச்சும் அப்பப்போ போய் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கான். அம்மா வந்து மற்ற குழந்தைங்களாம் வளர்த்தவங்க அவங்களுக்கு கேட்குறவங்களே என்ன கேட்பாங்கன்னா, எல்லா பிள்ளைகளையும் வளர்த்த உன் சொந்த பேத்தி பார்க்க முடியல உன்னால அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா நிறைய நாள் கஷ்டப்படுவாங்க. அம்மா நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று, நான் இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கான நிறைய முயற்சி எடுத்தேன்.
ம்.
இப்போ ரீசெண்டாக கூட நானும் என் தம்பி சண்டை போட்டு தான் இருக்கோம். காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவன் குழந்தைய பார்த்துட்டு வர்றனாலாம் ரொம்ப அழுகுறான். அப்போ நான் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன சொல்லிட்டேன்னா, சண்டை போட்டு நீ இங்கேருந்து கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட அடித்து விரட்டின மாதிரியே விரட்டிட்டேன். மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் சேரணுங்கிறது தான் என்னோட ஆசையுமே. அதை தாண்டி அவங்க வந்து இங்கே வந்து சேரணுன்ற முயற்சி எதுவுமே எடுக்கலை.
ம்.
அதனால அப்படியே நிற்கிது. ஆனால் எனக்கு அந்த வருத்தம் உண்டு, நம்மளால தான் நம்ம தம்பியும் வாழ்க்கை இது பண்ணி நிற்கிறான் அப்படின்னு. இதனால நீங்கள் சேர்ந்துருங்க, சரி நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறீங்கல்ல, நீங்கள் இதனால சேர்ந்துருங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் பார்க்குறேன். நான் சொல்கிற விஷயம்லாம் அதுதான். உங்களுக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஈஸியாக தெரியுது, மறுபடியும் பேச்சப் ஆகிறது இது செய்கிறதெல்லாம்.
ம்.
இங்கே என்னென்ன நடந்துட்டு இருக்கு, இப்போ வரைக்கும் அங்கே என்னென்ன நடக்குதுன்றதெல்லாம் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ம். ம்.
நாங்கள் என்ன பேசிக்கிறோங்கிறது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதை நான் வெளியில் ஷேர் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன்.
ம்.
வெளியில் சொல்லவும் விரும்பலை.
மணிக்கனி இனிமேல் சேர வாய்ப்பே இல்லையா?
இல்லை ப்ரோ, எனக்கு அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், நான் இனிமேல் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு யாராலையும் எப்பவுமே சொல்ல முடியாது.
ம்.
நம்ம சூழல் தான் மாற்றும் நம்மளை.
ம்.
நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், மாற்றம் ஒன்றே மாறாதது. அது எப்போ எப்படி மாறும்னு தெரியாது. ஆனால் அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை வந்துச்சுன்னா, இப்போ இன்கேஸ் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நாளைக்கு அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
இல்லை இல்லை நான் கனி கூட தானே சேருவேன்னு சொன்னேன், நான் கனி கூட தான் சேருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பேனா?
ம். இல்லை அவங்களும் வந்து ஓகே நான் சூழ்நிலையும் அப்படி அமைஞ்சிச்சு அப்படின்னா நீங்க ஓகே.
இல்லை அதான் ப்ரோ நான் சொல்றேன்ல, எல்லாமே எப்படி சொல்றதுன்னா ஒரு 100% நமக்கு தெரியும்ல, இதுக்கப்புறம் இது நடக்காது அப்படியான சூழல் தெரியும்ல. அப்படியான சூழல் வந்துச்சுன்னா கண்டிப்பா ப்ரோ, நான் இல்லைன்னா இத்தனை நாளா நான் இது பண்ணிட்டு இருக்கணும்ல அவசியம் இல்லைல்ல. நம்ம என்னோட மென்டாலிட்டி அதுதான். ஆனால் இதுக்கப்புறம் அது பாசிபிள் இல்லை. ஏன்னா இன் ஃபியூச்சர் நாங்கள் ஒரு வேளை சேர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட நாளைக்கு ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்ம சொல்லி காட்டுற மாதிரியோ இல்லை அவங்க வந்து இது பண்ண இந்த மாதிரி ஆக வளைக்க நான் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்களோட லைஃப்பை அப்படியே மாற்றணும்னு நினச்சவன் அவங்களுக்கே நல்லா தெரியும். அப்படிதான் இருக்கவும் செஞ்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க ஒரு ஒரு நல்ல லைஃப்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. மறுபடியும் என் கூட வர்றதுனால மறுபடியும் அவங்க லைஃப் கெட வேணாம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
டைவர்ஸ் கொடுத்துட்டு வந்து அடுத்த கல்யாணத்துக்கு அடுத்த மூவ் பண்ணலாமே, லவ் பண்ணலாம், இல்லை கல்யாணம் பண்ணலாம், அந்த மாதிரி ஐடியாவே உங்களுக்கு வரலையா எப்போ வரையும்?
எங்களோட மேரேஜுக்கு நாங்கள் முறையான டிவோர்ஸ் வாங்க முடியாதுன்ற மாதிரி நிலமை. ஆரம்பத்தில் நான் அந்த கோவத்தில் எக்ஸ்ட்ரீமில் அந்த அளவுக்குலாம் போனேன். ஆனால் நாங்கள் வந்து எங்களோட மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணல ப்ரோ. ஸோ அதனால விவாகரத்து வாங்குறதுல சிக்கல் இருக்குது. அதுதான் ஆரம்பத்தில் நான் போனது உண்மை. ஆனால் விவாகரத்துக்கு பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. அப்படி ஒரு வேளை
புரிஞ்சுக்கலாம், செப்பரேட் ஆகிக்கலாம். நீங்க இப்போ உங்க அடுத்த லைஃப் கூட தேடிக்கலாம், அதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஆமாம். ஆனால் நான் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த லெவலுக்கு தான் போனேன். அவங்கள டேரெக்டாக வந்து எழுதி கொடுத்துட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்லலாம் சொல்லி ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணிலாம் கூப்பிட்டாங்க. அவங்க நான் வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வரவே இல்லை. இல்லை அதுக்கப்புறம் வர முடியாது, நான் எழுதி கொடுக்க மாட்டேன், என்னைக்கா இருந்தாலும் உங்க கூட தான் வாழ்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நடந்த இன்சிடென்ட்லாம் வேற வேற. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு பேரும் செப்பரேட் ஆன மாதிரி தான் ஆகிட்டோம். உண்மை என்னன்னா எங்களை ரிஜிஸ்டர் டிவோர்ஸ் வாங்க முடியாத சுச்சுவேஷன், அதனால தான் இது வரைக்கும் வாங்க.
காந்தியை நினைச்சுதான் டென்ஷன். இப்பெல்லாம் அலோஃபா சுத்திட்டு இருக்காரு.
இனிமே சத்தியமா குடிக்கூடாது.
தேவனின் குலம் காக்கும் வேலையா ஹையா.